ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் நம்ம என்னடா இது லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கீங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுலேயும் ரொம்ப பாதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து ஜெஃப்ரிக்கு கை இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு லிஃப்ட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அவன் வாய் விட்டது கண்டிப்பாக அடி வந்து விழணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விடுறது, எல்லாத்தையும் பிடிச்சி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு அது தேவை தான். அடுத்து விஷாலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியல. அடுத்து அருணுக்கு சுத்தமாக கையெல்லாம் வீங்கி போயிடுச்சு. எல் ரெஃப்ரிக்கு எல்போ வீங்கிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கு ஒன்று. முத்துக்கெலாம் வந்து கட நடக்கவே முடியல. கால் ரொம்ப கஷ்டப்படுறாரு நடக்கிறதுக்கு, அப்படியே நிம்பி நிம்பி வராரு. ஸோ வந்துட்டு சரி வா ஒரு டீல் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லினை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீல் பேசுகிறா. சரி நம்ம எல்லாம் ஏற்கனவே கம்மியாக இருக்கோம், ஜாக்லின் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அங்கே முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுறாரு. ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது ஜெஃப்ரி டீமுக்கு. ஜெஃப்ரி நாளைக்கு அவைலபிளாக இருப்பானான்னு தெரியல, ஏன்னா அவன் வந்து விளையாட முடியாதுன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு அவனுக்கு. ஸோ நாளைக்கு தான் தெரியும் பிக் பாஸ் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக வெயிட்டிங். எனக்கு தெரிஞ்சு வெளியேறிடுவான். அதான் நான் போன வீடியோ சொல்லியிருந்தேன், உடனே போய் சொல்கிறான் போய் சொல்கிறான் உயிர் எடுத்தாங்க எல்லாம். அவனுக்கு இன்னும் அந்த கேப்பபிலிட்டி இல்லை, எப்படி ஆடுவான்னு தெரியாது. அந்த ஒரு நிலைமையில தான் ஜெஃப்ரி இருக்கான். அப்படிங்கிறப்ப அவன் எப்படி வித்ஹோல்டு பண்ண போகிறான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. ஓகேங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவன் போய் ஜாக்லின்ட்டு அப்ரோச் பண்ணுறான் முத்துக்குமரன், இந்த மாதிரி ஓகேவா எனக்கு அப்படின்னோடனே, இல்லை ராயன் வேறு மாதிரி பிளான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, உங்களை தான் வந்து டார்கெட் பண்ண போகிறோம். என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் தான் வந்து உங்களை அடிச்சு தூக்கி எல்லா கல்லையும் எடுத்துகிட்டு, ஏன்னா ஆறு பேர் மூணு பேர் அசால்ட்டாக பிடிச்சி ஹோல்டு பண்ணி ஒரு நாலு பேர் ஹோல்டு பண்ணால் கூட போதும், அழகாக கல்லை காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். ஜெஃப்ரி டீம் தான் வந்து ராயன் டீமுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை ஏதோ ஒன்று கல்லை பிரிச்சு பாயின்னு வைங்களேன். அதுக்கடுத்து ராயன் அண்ட் ஜெஃப்ரி அதுதான் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு போராட்டமாக இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ முத்துக்குமரன் வந்து கண்டிப்பாக இந்த இதில் அவுட் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் எனக்கு வந்து கொடுக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரியா, இதை பற்றி டீட்டெயில் நம்ம வந்து பேசுவோம். ஆனால் ஓட்டிங் அனாலிசிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக தான் இருக்குது. முத்துக்குமரன் அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் நல்ல ஓட்டு இருக்குது. அடுத்து ராணுவ நல்ல லீடு எடுத்துட்டான். சரிங்களா, எழுபதாயிரம் ஓட்டு வந்துருச்சு. ஆனால் சௌந்தர்யாவுக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. முதல் ஆயிரம் டிஃப்ரென்ஸ் தான் இருந்துச்சு, இப்போ பத்தாயிரம் பதினோராயிரம் ஓட்டு தாண்டிருச்சு. ஸோ நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜோட ஐம்பதாயிரம் ஓட்டு இப்போ கரெக்டாக முத்துக்குமரனுக்கும் ராணுவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நல்ல வெயிட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சௌந்தர்யா அடுத்து ஜாக்லின் நாலாயிரத்துக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு ஜாக்லினுடைய ஓட்டு. அருணுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அஞ்சாவது இடத்துல அருண், மூன்றாவது இடத்துல சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஏழு ஓட்டு. சரியா, முதல் முத்துக்குமரனுக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம், ராணுவுக்கு எழுபதாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு, ஐம்பத்தொம்பதாயிரம் சௌந்தர்யா, முப்பத்தேழாயிரம் ஜாக்லின்னு, முப்பத்தஞ்சாயிரம் அருண்.
பவித்ராவுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரம், தீபக் வந்து இருபத்தி ஏழாயிரம், ரெண்டு பேரும் வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து வரவங்க எல்லாருமே வந்து டேஞ்சர் ஜோன் தான் இருக்காங்க. அதில் வந்து மஞ்சரிக்கு ஓரளவு வந்துருச்சு, இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வந்துருச்சு. ரயான், அன்ஷிதா மற்றும் ரஞ்சித் இந்த மூன்று பேரில் யாராவது வெளியே போவார்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் இருக்கிறப்ப அன்ஷிதா அண்ட் ரஞ்சித் தான் வந்து மேக்ஸிமம் போகிறதுக்கான பாசிபிலிட்டி. ஏன்னா ரயான் வந்து டிக்கெட் டு ஃபினால் நல்லா ஆடுவான், கொஞ்சம் ஃபிசிக்கலாக ஃபிட் ஆவான் அப்படின்றதுனால, அன்ஷிதா நல்லா ஃபிட்டாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால மஞ்சரி இது ரொம்ப டிஸ்கஷன் போகும். சரியா? ஒருவேளை ஃப்ரீ ஸ்டார்ஸில் எப்பயுமே பதினோரு பேர் தான் இருப்பாங்க, பன்னெண்டு பேர் இருக்குன்னு சொல்லி பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாருன்னா ரஞ்சித்தோட முடிச்சுட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். ஏன்னா அடுத்த டிக்கெட் ஃபினாலேக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி யாராவது கண்டிப்பாக தூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரயானை கூட தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரயான், ரஞ்சித், அன்ஷிதா நல்லா விளாட்றாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா ரஞ்சித் உறுதி. இன்னொரு பலிகடை ஆக போகிறது ரயானா அன்ஷிதாவா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ப்ராப்ளி அன்ஷிதா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் தோணுது. இதை பார்க்கும் பொழுது அன்ஷிதா ரஞ்சித் தான் இந்த வாரம் வெளியேறுவார்கள் அப்படின்ட்டு. வேறு எந்த பெரிய சேஞ்சஸும் இல்லை, அதே மாதிரி தான் சேஞ்ச் இருக்குது. மஞ்சரிக்கு கொஞ்சம் ஓட்டு டிக்ரீஸ் ஆகுது லைட்டாக. ஸோ அது அதுதான் அது மட்டும்தான் கொஞ்சம் நம்ம பார்க்குறப்ப இதில் அப்படி புதுசாக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.